ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருக்கார்த்திகை அன்று ஏதோ ஒரு காரணத்தால் தீபம் ஏற்றாத வீட்லேயும் சரி கோவில்லையும் சரி முடியலையேன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? கவலையே படாதீங்க. இன்றையிலேருந்து கார்த்திகை முடியறதுக்குள்ளே, அதுவும் சோமவாரத்தில் முடியுதுங்க. சக்தி உடைய நன்னாள். இன்னையிலேருந்து நீங்கள் எந்த நாளாவது ஒரு நாள் கோவிலுக்கு போய் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தீபம் ஏற்றுங்க. அதேமாரி உங்கள் வீட்டிலையும் திருக்கார்த்திகை அன்று எப்படி விரதம் இருந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோமோ அதே மாதிரி ஒரு நாள் நீங்கள் கடைபிடிங்க. நிச்சயம் திருக்கார்த்திகை அன்று வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்குங்க. எப்போதும் வீட்டில் ஏற்றுற விளக்கை தவிர்த்து 27 தீபம் உங்கள் வீட்டு நிலவாசல்லையும் வைங்க, வீட்டுக்குள்ளேயும் ஏற்றுங்க. அதே மாதிரி தாங்க கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒத்த படையில் 5ஓ 7ஓ 9ஓ அப்படி தீபம் முருகன் கோவிலில் போய் ஏற்றிட்டு வாங்க. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதும்பாங்க. அப்படியாப்பட்ட நன்னாளில் சஷ்டி திதியும் சேர்ந்து வர்றதுனால இன்றைக்கு ஷட்கோண தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யும்பொழுது குழந்தை வரம் உண்டாகும், வேலை கிடைக்கும், நல்ல மனவாழ்க்கை அமையும், அதேமாரி வாழ்க்கையில் நிம்மதி உண்டாகுங்க. நன்றி, வணக்கம்.